Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் 10th new Tamil புக்கில் 2025 ஒரு எடிஷன் விட்ருக்காங்க. அதில் என்னென்ன புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்கிற இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். முக்கியமாக வந்து நியூ லெசன்ஸ் ஏதாவது ஆட் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கலாம். கலைச்சொல் ஏதாவது புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கலாம். சொல்லும் பொருளும் எது புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கலாம். மற்ற எக்ஸ்ட்ரா டாபிக்ஸ் ஏதாவது இருந்தாலும் அதையும் பார்க்கலாம். இந்த வீடியோவில் மோஸ்ட்லி 2025 எடிஷன் புக்லேருந்து எல்லாமே கவர் பண்ணி தொகுத்து ஒரே வீடியோவாக கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்கு பார்த்தீங்கன்னா 2025 எடிஷன். இந்த புக்கு வந்து மொத மொத 2019 விட்டுருப்பாங்க. அப்போ வந்து மொத்தம் 9 பாடம் இருந்துச்சு. ஆனால் இந்த 2025 எடிஷனில் மொத்தம் வந்து 7 பாடம் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு 2 பாடத்தை வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. புதுசாக வந்து சில லெசன்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இந்த வீடியோவில் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கலைச்சொல் வந்து ஏதாவது எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கலாம். ஒரு 25 கலைச்சொல் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நியூ எடிஷனில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னங்கிறத இப்போ பார்க்கலாம். ஹாஸ்பிட்டாலிட்டி விருந்தோம்பல், வெல்த் செல்வம், பேபி சவர் வளைகாப்பு, ஹவுஸ் வார்மிங் புதுமனை புகுவிழா, ஃபிஸ்ட் விருந்து, டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு, கல்ச்சர் பண்பாடு, ஹியூமன் ரிசோர்ஸ் மனித வளம், டிரான்ஸ்ஃபர் மாறுதல், மல்டிமீடியா பல்துறை ஊடகம், அக்ரிமெண்ட் ஒப்பந்தம், டிஸ்கோர்ஸ் சொற்பொழிவு, மோனார்ச்சி முடியாட்சி, பார்டர் எல்லை, ரெபேலியன் கிளர்ச்சி, ஹாப்பினஸ் மகிழ்ச்சி, செப்டோர் செங்கோல், சேரிட்டி ஈகை, கிராட்யூட்டி பணிக்கொடை, ட்ரூத் வாய்மை, பிளேரைட் நாடக ஆசிரியர், ஸ்டோரி டெல்லர் கதை சொல்லி, ஸ்க்ரீன்பிளே திரைக்கதை, ஆஸ்தட்டிக்ஸ் அழகியல் அல்லது முருகியல், திருக்குறள் கலைஞர் உரை அப்படிங்கிற நூலை எழுதுன யாருன்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் மு. கருணாநிதி. அதே மாதிரி தமிழரின் தத்துவ மரபு அப்படிங்கிற நூலை எழுதுன யாருன்னு பார்த்தீங்கன்னா அருணன். இந்த குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதுக்கு ஆன்சர் வந்து கொன்றை வேந்தன். அதே மாதிரி கிழமை பட வாழ் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் என்னன்னு கேட்டாங்கன்னா ஔவையார் எழுதிய ஆத்திச்சூடி.
நெக்ஸ்ட்டு சொல்லும் பொருளும் ஏதாவது புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கலாம். காசி காண்டங்கிற யூனிட் வந்து ஏற்கனவே ஓல்டு புக்கில் இருக்கும். அதில் வந்து சொல்லும் பொருளை பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டே ரெண்டு தான் கொடுத்துருப்பாங்க. அருகுற முகமன் அப்படிங்கிற மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ நியூ எடிஷன் புக்கில் வந்து ஒரு 3 வேர்டு வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க. எதிரின் வந்தால், திருந்துர நோக்கல் மகிழ்ச்சியாய் பார்த்தல், செப்பல் கூறுதல், இந்த மூணையும் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து கோபல்லபுரத்து மக்கள்ங்கிற ஒரு யூனிட் இருக்கும், ஓல்டு புக்லேயும் இருக்கும். அதில் இந்த வட்டார வழக்கு சொற்கள் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் புதுசாக வந்து இப்போ ஒரு 2 வேர்ட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா தேசாந்திரிகள் நாடோடிகள், மந்தகாசம் குறுநகை, இந்த ரெண்டும் தான் புதுசாக இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து திருவிளையாடற் புராணம், அந்த இயலில் வந்து சொல்லும் பொருளை வந்து சில வேர்ட்ஸுக்கு மட்டும்தான் மீனிங் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த நியூ அப்டேட்டட் புக்கில் சில வேர்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். பணுவல் நூல், தார் மாலை, ஆலவாய் மதுரை, தார் மாலை, இறந்த கடந்த, புகழ் சொல்ல, முடி தலை, மொழிந்து கூறி, முனிவு சினம், உரைப்ப கூற, அகத்து உவகை மனமகிழ்ச்சி, வானவர் தேவர். ஆதிகளால் முதலியவற்றால் தொல்லை தொன்மையான, தன்பனை குளிர்ந்த வயல், நீந்து விடுத்து, மாற்றம் பதிலுரை, மீனவன் பாண்டிய மன்னன், இறைஞ்சுதல் பணிந்து அல்லது வேண்டுதல், கதலி வாழை, பூகம் கமுகு, விதானம் மேற்கூரை, கதலிகை கொடி, சேக்கை இருக்கை, நுவன்ற கூறிய, தண்ணிய குளிர்ந்த, என்னா அசைச்சொல். அடுத்து கம்பராமாயணம் பார்ப்போம். தாது மகரந்தத்தூள், மாதவி வேலி, குறுக்கத்திக் கொடி.
புயலிலே ஒரு தோணிங்கிற ஒரு துணைப்பாடம் இருக்குது 10th new புக்கில். ஓல்டு புக்கில் இந்த பாடம் இருக்குது. ஆனால் நியூ புக்கில் வந்து அந்த பாடத்துக்குரிய ஒரு சில சொல்லும் பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. சிப்பம் கட்டு, பவ்வம் கடல், பறவை மீன் பறக்கும் மீன், அவுளியா மீன் அப்படிங்கிற பேர் கடற்பசு. அடுத்து அன்மொழி தொகை அப்படிங்கிற வந்து எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா அல் ப்ளஸ் மொழி ப்ளஸ் தொகைன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நியூ புக்கில் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து சிலப்பதிகாரம் யூனிட் பார்ப்போம். நியூ புக்கில் வந்து புதுசாக ஒரு 4 வேர்டு வந்து சொல்லும் பொருள் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, காளியர் பிட்டு விற்போர், கூவியர் அப்பம் விற்போர், வாசவர் நறுமணப் பொருள் விற்போர், பல்நின வினைஞர் பல வகையான புலால் கறிகளை விற்போர். இந்த 4 வந்து புது புக்கில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த 4 ரொம்பவே முக்கியம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து அகப்பொருள் இலக்கணம் வந்து ஐவகை திணைக்குரிய உரிப்பொருள்னு சொல்லி ஒரு புதுசாக ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க நியூ புக்கில். இது ஓல்டு புக்கில் இது இருக்காது. இது வந்து ரொம்பவே முக்கியமானது. குறிஞ்சி தலைவனும் தலைவியும் காணல், புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். முல்லை தலைவன் வரவிற்காக தலைவி காத்திருத்தல், இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். மருதம் தலைவன் தலைவிக்கு இடையே ஏற்படும் பிணக்கு, ஊடலும் ஊடல் நிமித்தமும். நெய்தல் தலைவன் வரவில்லையே என தலைவி வருந்துதல், இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். பாலை தலைவன் தலைவி இடையேயான தற்காலிக பிரிதல், பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். இது வந்து ரொம்பவே முக்கியமானது. இது பொறுத்துகளையும் கேட்கலாம், இல்லைன்னா தனியாக கொடுத்து சொல்லும் பொருளையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு சில லெசன்ஸ் வந்து நியூவாக ஆட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன லெசன்ஸ்னு பார்க்கலாம். பழைய புக்கில் வந்து நாகூர் ரூமி எழுதின சித்தாளுங்கிற ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. அந்த சித்தாளுங்கிற டாபிக் எடுத்துட்டு இப்போ அதே நாகூர் ரூமி எழுதின மேகங்கிற ஒரு வந்து நூல் வந்து ஒரு கவிதையை கொடுத்துருக்காங்க. பார்த்துக்குங்க, இதை செக் பண்ணி பார்த்துங்க. அடுத்து பிரம்மங்கிற ஒரு துணைப்பாடம் வந்து பிரபஞ்சன் எழுதியிருப்பார். அது வந்து நியூ புக்கில் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. பிரபஞ்சனோட நூல் வெளியே தெரிஞ்சுக்கலாம், அது ரொம்பவே முக்கியம். பிரபஞ்சனின் இயற்பெயர் வைத்தியலிங்கம். இவர் வந்து புதுச்சேரியை சேர்ந்தவர். இந்த பிரம்மங்கிற சிறுகதை வந்து பிரபஞ்சன் சிறுகதை என்ற தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. வானம் வானம் வசப்படும் என்ற வரலாற்று புதினம் 1995ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது. பிரபஞ்சனோட படைப்புகள் தெலுங்கு, கன்னடம், இந்தி, பிரெஞ்சு, ஆங்கிலம், ஜெர்மன் உள்ளிட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. இந்த நூல்வெளியில் மிக முக்கியமானது இவரோட இயற்பெயர் தெரிஞ்சுக்கணும், வைத்திலிங்கம். இவர் வந்து புதுச்சேரியை சேர்ந்தவர். இவர் வந்து வானம் வசப்படும் என்ற வரலாற்று புதினத்துக்காக 1995ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. அடுத்து நியூ எடிஷன் புக்கில் வந்து பன்முக கலைஞர் அப்படிங்கிற வந்து ஒரு உரைநடை கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு 5 பேஜ் கொடுத்துருக்காங்க. இதை யாரை பற்றினா தமிழ்நாட்டோட முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி பற்றி, அவரோட வாழ்க்கையை பற்றி ஒரு 5 பேஜ்க்கு வந்து ஒரு யூனிட் கொடுத்துருப்பாங்க. அதை செக் பண்ணி பார்த்துங்க. அடுத்து நியூ இப்போ எடிஷன் புக்கில் வந்து முத்தொள்ளாயிரங்கிற வந்து ஒரு யூனிட் கொடுத்துருக்காங்க. இந்த யூனிட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து 9th புக்கில் இருக்குது. அதை வந்து இப்போ 10th புக்கில் ஆட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் அக்கறைங்கிற வந்து கல்யாண்ஜி எழுதின ஒரு கவிதை, அதை வந்து ஏற்கனவே 9th புக்கில் இருக்குது. அதை வந்து இப்போ 10th புக்கில் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து நியூ 10th புக்கில் வந்து என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்காங்கிறத ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் கவர் பண்ணி.